நம்ம சூர்யாவோட Retro வர மே 31ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் நம்ம சசிகுமாரோடைய Tourist Family படம் ஜூன் 2ஆம் தேதி ஜியோ ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுங்கிறதையும் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜூன் மாதம் நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகிற சீரீஸ்கள்னு பார்த்தோம்னா, மே 29ஆம் தேதி டிபார்ட்மெண்ட் கியூன்னு ஒரு சீரீஸ் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் ஆக போகுது. ப்ளஸ் அதே தேதியில் ஹிட் the third case மூவியும் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுது. ஜூன் 6ஆம் தேதி மெர்சி ஃபார் நான்னு ஒரு சீரீஸ் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இதே ஜூன் 6ஆம் தேதி ஸ்ட்ராம்னு ஒரு படமாக தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் வருது. ஜூன் 19ஆம் தேதி தி வாட்டர் ஃப்ரண்ட்னு ஒரு சீரீஸ் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. ஜூன் 27ஆம் தேதி ஸ்குவிட் கேம் சீசன் 3 தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுது. ஜூன் 13ஆம் தேதி ராணா நாயுடுவோடைய சீசன் 2 தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. இந்த சீரீஸ்களில் நீங்கள் எந்த சீரீஸை பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.